கரூர் கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வராகி அம்மனுக்கு ஆனி மாத பஞ்சமி திதியை முன்னிட்டு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் மற்றும் அலங்காரம். நேற்று பஞ்சமி திதியை முன்னிட்டு பல்வேறு வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மினி பேருந்து நிலையம் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ உன்மத்த வராகி அம்மனுக்கு ஆனி மாத பஞ்சமி திதியை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வராகி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சந்தனக்காப்பில் காட்சியளித்த வராகி அம்மனுக்கு சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் மினி பேருந்து நிலையம் அருகே அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ உன்மத்த வராகி அம்மனுக்கு நடைபெற்ற ஆனி மாத பஞ்சமி திதி சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆனி தேய்பிறை பஞ்சமி ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், திரளான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதி அம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு ஆனி மாத தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் அலங்காரம் செய்யப்பட்டு பூக்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் மூலவர் பகவதி அம்மனுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பக்தர்கள் தேங்காய் தீபமேற்றி வழிபட்டனர்.
வைஷ்ணவ்யே நமः, சாமுண்டாயே நமः, வைஷ்ணவ்யே நமः, சாமுண்டாயே நமः,
நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆனி தேய்பிறை பஞ்சமி ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், திரளான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதி அம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு ஆனி மாத தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் அலங்காரம் செய்யப்பட்டு பூக்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் மூலவர் பகவதி அம்மனுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பக்தர்கள் தேங்காய் தீபமேற்றி வழிபட்டனர்.
சிவகங்கை அருள்மிகு வீரமா காளியம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் நடைபெற்றன. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு அன்னை ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவில் ஆனி மாத 70ஆம் ஆண்டு பூக்கரக பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. தொடர்ந்து அம்மன் சன்னதி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து யாக குண்டம் அமைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கின. இதனையடுத்து கொடிமரத்தில் அம்மன் உருவம் வரையப்பட்ட கொடி வேத மந்திரங்கள் முழங்க ஏற்றப்பட்டது. தொடர்ந்து தர்பை புல், பட்டு வஸ்திரம், பூமாலைகள் அணிவிக்கப்பட்டு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டன. நிறைவாக மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வீரமா காளியம்மனை வழிபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே அரப்பேடு கிராமத்தில் அருள்மிகு பொன்னியம்மன் ஆலய தேர் திருவிழாவில் இளைஞர்கள் தோளில் சுமந்தபடி கொண்டு சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே உள்ள அரபேடு கிராமத்தில் நூற்றாண்டு பழமையான கிராம தேவதையான ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி விழாவன்று காலை பொன்னியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி 36 அடி உயரமுள்ள 500க்கும் மேற்பட்ட புடவைகளை கொண்டு தேர் வடிவிலான மேற்கூரை அமைத்தனர். தேரின் கீழ் பீடம் மிகப்பெரிய 4 மரத்தண்டுகளால் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த தேரில் பொன்னியம்மன் எழுந்தருளிய பின்னர் கிராம மக்கள் ஒன்றிணைந்து தோளில் சுமந்தவாறு பேண்டு வாத்தியங்கள், மேளதாளங்கள் மற்றும் நாதஸ்வரம் இன்னிசையுடன் தேர் புறப்பட்டு கிராமத்தின் 4 முக்கிய வீதிகளிலும் வலம் வந்தது. விழாவன்று காலை, மாலை, இரவு என 3 வேளைகளிலும் தோளில் சுமந்தபடி தேர் வலம் வந்தது. அப்போது தேர் உலா வரும்போது ஆடு மற்றும் கோழிகளை பலி கொடுப்பதன் மூலம் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். வீதிகளில் தேர் உலா வரும்போது கிராம மக்கள் பொன்னியம்மனை வழிபட்டனர். விழாவையொட்டி கிராமம் முழுவதும் வண்ண வண்ண கொடிகளாலும் மின் விளக்குகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு விழாக்கோலம் பூண்டிருந்தது. விழாவில் பங்கேற்ற மக்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள், வாட்டர் பாட்டில்கள், சுண்டல்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. திண்டிவனம் கிராம தேவதையான ஸ்ரீ மூங்கிலம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ மகாவராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான ஸ்ரீ மூங்கிலம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிரதம், தேன், விபூதி உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான இன்றைய உபயதாரர் RPV Ravichandran மற்றும் குடும்பத்தினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கின்ற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 9ஆம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீ கள்ளழகர் அலங்காரத்தில் குதிரை வாகனத்தில் வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 9ஆம் நாள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீ கள்ளழகர் அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் ஸ்ரீ ராஜா அலங்காரத்தில் ஸ்ரீ கள்ளழகர் வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மகா தீபாராதனை, பல்வேறு வகையான சத்திரங்கள் கொண்டு சோடசோபசாரம் மற்றும் கும்ப தீபம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து கஜ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கஜ வாகனத்தில் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.